கிரீட்டிங்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிவோஷன் வெளிப்பாடுகள் 19வது அதிகாரம், இவைகளுக்கு பின்பு. அந்த வார்த்தை இவைகளுக்கு பின்புன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம கடைசி அதை பற்றி ஒரு குறிப்பு கொடுக்கலாம். பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். ஸோ அந்த ஆரவாரம் வந்து 4 வார்த்தைகளை கொண்ட ஒரு ஆரவாரமாக இருக்கிறது. அந்த வார்த்தைகள் என்னன்னு பார்க்கலாம். அவர்கள் அல்லேலூயா, இது வந்து முதல் வார்த்தை. ரெண்டாவது ரட்சணியம், அது வந்து ரட்சிப்பை குறித்தது. மூணாவது வந்து மகிமை. நாலாவது வந்து கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது, அவருடைய நியாயத்தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். ஸோ இந்த உலகத்தில் வந்து ஒரு இந்த அதிகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 விஷயங்கள் நடக்க போகுது. இந்த 4 விஷயங்களும் இயேசு கிறிஸ்து அவருடைய 1000 வருட அரசாட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிகழக்கூடிய இந்த 4 விஷயங்கள். இந்த 4 விஷயங்கள் தான் வந்து இந்த 4 வார்த்தைகளாக 19வது அதிகாரம் 1வது வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அல்லேலூயா அப்படின்றது வந்து 19:1-6 வரைக்கும் அந்த பரலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சந்தோஷம். எதற்கான சந்தோஷம்னா 1000 வருட அரசாட்சிக்கு ஆரம்பிக்க போகிறது அப்படின்ற ஒரு அந்த சந்தோஷம். ரெண்டாவது வந்து ரட்சணியம். அந்த ரெண்டாவது ஈவெண்ட், அதாவது 1000 வருட அரசாட்சிக்கு முன்னாடி நடக்க போகிற அந்த ரெண்டாவது நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆட்டுக்குட்டியினுடைய கல்யாணம், அதாவது அவருக்காக உண்டாக்கப்பட்ட அந்த சபை, மணவாட்டியாகிய அந்த சபையை பார்க்குறோம். ரட்சிப்புக்கு பாத்திரமான அந்த சபையோர்கள், அது வந்து ரட்சணியம். மூணாவது வந்து மகிமை. அவர் 1000 வருட அரசாட்சிக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து மகிமையோடு பரலோகத்திலிருந்து வெளிப்பட்டார். நான்காவது வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா வல்லமை. சாத்தானானவன் 1000 வருடத்திற்கு அடைக்கப்படுகிறான். கர்த்தருடைய வல்லமையை குறிக்குது. ஸோ இந்த வசனத்தில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய வார்த்தை நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணது இவைகளுக்கு பின்பு. அந்த இவைகளுக்கு பின்பு அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா விஷயங்களும், அதாவது சாத்தானுடைய அனைத்து கிரியைகள், அது எல்லாமே முற்றுப்புள்ளி ஆகும் பொழுது பரலோகத்தினுடைய சந்தோஷம், அதுக்கப்புறம் வந்து சபை வந்து மணவாட்டியாக கொடுக்கப்படுவது, மூன்றாவது வந்து கர்த்தர் மகிமையோடு வெளிப்படுவது, நான்காவது வந்து அவருடைய வல்லமையினால் சாத்தான் 1000 வருடத்திற்கு அடைக்கப்படுவது. ஸோ இந்த 4 நிகழ்வுகள் ஒரே வசனத்தில் வந்து 19வது அதிகாரம் 1வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு 1000 வருட அரசாட்சியை கர்த்தருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய அரசாட்சியை பார்க்குறோம். இது நிகழப்போகக்கூடிய ஒரு சத்தியம், நமக்கு வாக்குறுதியாக இருக்கிறோம். இதை படிக்கிறதுக்கு நம்ம பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். ஸோ நம்ம ஒரு நாள் இந்த நிகழ்வுகளை சத்தியமாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய விசுவாசிகள் தான் நாம. ஏமேன்.